بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் உத்தம நபிநாதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அடிபிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் நம் குடும்பத்தார்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று சூரா தௌபாவினுடைய கடைசி சில வசனங்களும் மற்றும் சூரா யூனுஸ் மற்றும் சூரா ஹூதினுடைய சில வசனங்கள் இன்று தராவீனுடைய தொழுகையிலே ஓதப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா தௌபாவினுடைய கடைசி வசனங்களில் சில இடத்திலே இப்படி ஒரு இடத்தில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅஸ் ஸாதிகீன். ஓ ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், மேலும் உண்மையாளர்களுடன் நீங்கள் ஆகிவிடுங்கள். அதாவது நல்ல நட்புறவை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட நல்ல நட்பு என்று சொன்னால் நல்லவர்களுடனான நட்பை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். தஃசீரினுடைய விரிவுரையாளர்கள் இந்த ஆயத்தினுடைய அந்த விளக்கத்தை சொல்லும் பொழுது சொல்வார்கள், உண்மையாளர்களாக இருங்கள், உண்மையையே பின்பற்றுங்கள், அப்போதுதான் நீங்கள் உண்மையாளர்களுடன் இருப்பீர்கள், மேலும் நீங்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள் என்று சொல்கிறார்கள். அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ், நீங்கள் உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும், ஏனென்றால் உண்மைத்தன்மை நீதிக்கு வழிவகுக்கும், உண்மைத்தன்மை நீதிக்கு வழிவகுக்கும், அதே போன்று அந்த நீதி சொர்க்கத்திற்கு வழிவகுக்கும் என்று அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் ஒரு மனிதன் தொடர்ந்து உண்மையுள்ளவனாக இருக்கிறான், எதுவரை என்று சொன்னால் இறைவனிடம் இவன் உண்மையானவன் தான் என்று ஏற்படும் அளவிற்கு அவன் உண்மையாளனாகவே இருக்கிறான் என்று அண்ணல் பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் சொல்கிறார்கள், பொய் சொல்வதை குறித்தும் அண்ணல் பெருமானார் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஏனென்றால் பொய் சொல்வது ஒழுக்க கேட்டிற்கு வழிவகுக்கும் என்று சொல்லி அந்த ஒழுக்க கேடு நரகத்தின் நெருப்பிற்கு வழிவகுக்கும் என்று அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒருவன் பொய் சொல்லிக் கொண்டே இருப்பான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் இறைவனிடத்திலே அவன் பொய்யன் என்று எழுதப்படும் வரை அவன் பொய் சொல்வான் என்று அண்ணல் பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். குர்ஆனிலே எப்படி நன்மையை செய்யுங்கள், பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள், பாவமான விஷயங்களை நீங்கள் செய்யாதீர்கள் என்று குர்ஆனில் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போன்று பல இடங்களில் நீங்கள் நல்ல நட்புள்ளவர்களுடன் நீங்கள் உங்களுடைய நட்பை வைத்துக் கொள்ளுங்கள், நல்லவர்களுடன் நீங்கள் உங்களுடைய தோழமையை வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் நல்லவர்களுடன் நாம் நட்பில் இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய அந்த அந்தஸ்து மற்றவர்களுக்கு தெரியும். சொல்வார்கள் அல்லவா, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல்லி நீ யார் என்று நான் சொல்கிறேன் என்று சொல்வார்கள். அதே போன்ற அண்ணல பெருமானார் அவர்கள் சொல்வார்கள், அர் ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் அவனுடைய தோழனுடைய அவனுடைய நண்பனுடைய மார்க்கத்தில் இருக்கிறான். ஃபல்யன்துர் அஹதுக்கும் இலா மை யுகாலில், எனவே நீங்கள் எந்த நண்பர்களுடன் தோழமை வைத்திருக்கிறீர்கள் என்றதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என அண்ணல பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொண்டார்கள். ஒருவனுடைய உயர்வுக்கும் ஒருவனுடைய அந்த தாழ்வு நிலைக்கும் ஒரு நண்பன் காரணமாக அமைவான். நம்முடைய குடும்பத்தார்கள் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதை விட அதிகமாக சிறு பிராயத்திலிருந்து இறக்கும் காலம் வரை ஒரு மனிதனுக்கு நண்பன் என்பவன் நிச்சயமாக இருப்பான். ஆனால் அந்த நண்பனை நாம் எப்படி தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும்? நல்ல நண்பனாக நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இப்படி ஒரு துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே உன்னுடைய விருப்பத்தை உன்னுடைய அந்த அன்பை நான் கேட்கிறேன். அதே போன்று வஹுப்ப மை யுஹிப்புக, உன்னை யார் விரும்புவார்களோ அவர்களுடைய அந்த தோழமையை அந்த விருப்பத்தை நான் கேட்கிறேன். அதே போன்று வல் அமலு அல்லதி யுபல்லிகுனி ஹுப்பக, எந்த ஒரு அமல் உன்னுடைய அந்த விருப்பத்தை பெற்றுத் தருமோ அதை எனக்கு தருவாயாக, அப்படிப்பட்டதை நான் உன்னிடத்திலே கேட்கிறேன் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதுவார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தோழர்கள் நண்பர்கள் என்று சொன்னால் அதற்கு ஆக பெரும் உயர்ந்த எடுத்துக்காட்டாக சொல்வதற்கு தகுதியுள்ளவர்கள் நபித்தோழர்கள். நபித்தோழர்கள் அண்ணலம் பெருமானாருடைய அவர்களின் மீது வைத்துள்ள தோழமை காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு என்று ஒரு பிரத்யேகமான ஒரு சிறப்பை சொன்னான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவர்களும் நம்மளை பொருந்திக் கொண்டார்கள், நாமும் அவர்களை பொருந்திக் கொண்டோம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அந்தஸ்தை அல்லாஹ் நபித்தோழர்களுக்கு எப்படி தந்தான், எதற்காக தந்தான் என்று சொன்னால், நபித்தோழர்களுடைய அந்த தோழமை அவர்களுடைய பெயரிலேயே வந்துவிட்டது. நபியுடன் தோழமை வைத்ததின் காரணமாகத்தான், நபியினுடன் தோழமை வைத்ததன் காரணமாகத்தான். இன்னும் ஒரு படி உயர்வாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபியுடன் தோழமை வைத்ததற்காகவே சஹாபாக்கள் சொர்க்கவாசிகளாக மாறிவிட்டனர். சஹாபாக்கள் சொர்க்கவாசிகளாக மாறிவிட்டனர். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபித்தோழர்கள் ஒவ்வொருவரும் அண்ணலம் பெருமானார் அவர்களுக்கு ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உறுதுணையாக இருந்தார்கள். இந்த அளவிற்கு ஒரு இஸ்லாம், ஒரே ஒரு மனிதருடைய அந்த வார்த்தை எப்படி உலகிலே 200 கோடி மக்களால் இந்த இஸ்லாம் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னால், இதற்கு மிக பெரும் ஒரு சக்தியை உண்டாக்கியது, இதற்கு மிக பெரும் ஒரு தாக்கத்தை உலகில் ஏற்படுத்தியது அண்ணலம் பெருமானாருடன் இருந்த அவருடைய தோழர்கள் தான். அண்ணலம் பெருமானாருடன் இருந்த அவருடைய தோழர்கள் தான். நபியினுடைய குடும்பத்தார்கள் கூட அவர்களை ஊரில் இருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். நபியினுடைய குடும்பத்தார்களின் மூலம் அண்ணலம் பெருமானார் அவர்கள் ஊரிலிருந்து துரத்தி எடுக்கப்பட்டார்கள். அவர்களுடன் இறுதி காலம் வரை இருந்தது நபியினுடைய தோழர்கள், நபி தோழர்கள் தான். அதனால தான் சஹாபாக்கள் என்று சொன்னாலே தோழர்கள் என்று அர்த்தம். சஹாபாக்கள் என்று சொன்னாலே தோழர்கள் என்று அர்த்தம். அதிலும் குறிப்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக மிக நெருக்கமானவராக அண்ணல் பெருமானாருடன் தோழமை வைத்திருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவருக்கு குகை தோழர் என்றும் ஒரு பெயர் உள்ளது. தனியாக குகையில் இருக்கும் பொழுது அண்ணல் பெருமானார் அவர்களுக்கு மிக பெரும் உறுதுணையாக இருந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்படி அண்ணலம் பெருமானாருடைய ஒவ்வொரு கட்டத்திலும் நபித்தோழர்கள் தன்னுடைய பெரும் அளவிலான முயற்சிகளையும் தியாகங்களையும் செய்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நண்பனுக்காக உயிரையே கொடுப்பேன் என்று சொல்வார்கள் அல்லவா இந்த காலகட்டத்திலே, இதை உண்மையாக நிகழ்த்தி காட்டியவர்கள் தான் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபா பெருமக்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வைக்கக்கூடிய நட்பு நல்லவர்களுடன் இருக்க வேண்டும், நல்லவர்களுடன் இருக்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் அவர்கள் ஒரு நல்ல உதாரணத்தை சொல்வார்கள். ஒரு நல்ல நண்பன் என்பவன் அவன் அத்தர் வியாபாரியை போன்று. அவனிடத்திலிருந்து நம்ம அத்தரை வாங்கிக்கலைனா கூட அந்த அத்தருடைய அந்த மனம் நம்மின் மீதும் வீசும். அந்த மனிதன் வைத்திருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய அத்தருடைய மனம் அவனுடன் இருப்பதன் காரணமாக நம்மின் மீதும் வீசும். ஆனால் ஒரு கெட்ட மனிதனுடைய, கெட்ட நண்பனுடைய உதாரணத்தை அண்ணலம் பெருமானார் அவர்கள் சொல்வார்கள், பட்டறையில் வேலை செய்யும் கொல்லனை போன்று.
அவன் ஊதும் அந்த நெருப்பு நம்மின் மீது படவில்லை என்று சொன்னாலும் அதனுடைய கரும் புகை நம்மின் மீது நிச்சயமாகப்படும். இப்படி அவனுடைய கெட்ட செயல் நம்மளை பிடிக்கவில்லை, நாம் அந்த செயலை செய்யவில்லை என்று சொன்னாலும் அவனுடன் இருந்த காரணத்தினால் அவனுடன் சேர்ந்தவைக்காக அந்த பேர் நமக்கும் வரும். கெட்ட நண்பருடன் சேர்ந்தால் அவனுடைய விஷயம் நம்மின் மீதும் பிரதிபலிக்கும். எனவே விருப்பம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு நல்ல நட்பை அல்லாஹ் தாலா நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அப்படிப்பட்ட நல்ல நட்புகளுடன் நம்முடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இவ்வுலகில் எப்படிப்பட்ட நம்முடைய நல்ல நண்பர்களுடன் நாம் இவ்வுலகிலே நம்முடைய வாழ்க்கையை கழித்தோமோ அதே நண்பர்களுடன் அதே நல்ல தோழமைகளுடன் நாளை சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.